அருகிலைட்டு வெளிச்சத்துல அறுவரைய ஓமுகத்தை அன்னைக்கு தான். என்னத்த ஆடுறீங்க ரெண்டு பேரும்?
ஏன் என்ன ஆடுறோம்?
இல்ல இல்ல, என்ன எல்லாம் கைதட்டாங்க நீ கேட்டு உன் நோக்கத்துக்கு ஆடுவீங்களா?
என்ன ஆடனே?
இன்னைக்கு ஆம்பளையால் அதிகமா இருக்கிறதுனால ஒரு உண்மையை சொல்றேன்.
என்ன உண்மை? பெரிய உண்மை.
இவளுக்கு ரெண்டு பேரும் என்ன பாட்டு பாடினாலும் ஒரு டான்ஸ் ஆடுறல பாத்திருக்கீங்களா?
என்ன டான்ஸ் ஆடுறான்?
இந்தா,
நீ வேணா புதுசா மூமெண்ட் கண்டுபிடிச்சு கொடு.
இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா?
என்ன அர்த்தம்?
சைடுல இருந்து பசங்க யாராச்சும் கையையே காமிச்சிட்டா, என் புருஷன் வந்திருக்கேன் நம்பர் தரேன், நாளைக்கு கால் பண்ணுங்க, என் புருஷன் வந்திருக்கேன் நம்பர் தரேன்.
அடடா, ஆஹா ஓஹோ, இப்படி ஒரு ஐடியா வேற இருக்க.
ஆமா, இப்படிலாம் போட்டா சுறுசுறுப்பா இருக்காது.
நல்லா
இன்னும் சுறுசுறுப்பா எப்படி தெரியுமா போட போறேன்? கொண்ட நல்ல குலுங்குதடி மதுபலா, கொண்ட பூவு வாடுதடி, கொண்ட நல்ல ஒன் டூ த்ரீ ஒழுங்கா ஆடு, த்ரீ ஃபோர் ஃபைவ் மாத்தி ஆடு, ஒன் டூ த்ரீ ஒழுங்கா ஆடு, த்ரீ ஃபோர் ஃபைவ் மாத்தி ஆடு போடு. சந்தையில மீன் வாங்கி குட்டி சலசலன்னு குழம்பு வச்சு, சந்தையில சந்தையில மீன் வாங்கி குட்டி சலசலன்னு குழம்பு வச்சு, கொத்தமல்லி பத்தலன்னு ரமேஷ் குத்த பாக்குற உன்னையத்தான், கொத்தமல்லி பத்தலன்னு ரமேஷ் குத்த பாக்குற மதுபாலாவ. சும்மா அழுகலாம். எருனது மதுரையில நான் இறங்குனது புதுக்கோட்டை, எருனது எருனது மதுரையில நான் இறங்குனது கொட்டாம்பட்டி, ஆட போற மேடையில
ஏய்! சாரி ப்ரோ, நான் இந்த முந்தானை எடுத்து மேல
பொழந்துருவேன்.
என்ன
முந்தானைய பிடிச்சா என் முன் நானைய பிடிச்சியாடி?
சாரி ப்ரோ, மன்னிச்சிருங்க ப்ரோ. என்னைய என்னைய மன்னிக்காதீங்க.
மன்னிச்சிருங்க, மைத்த புடிங்கிருங்கடி.
நான் வே நான் வேணும்னு தான் அப்படி செஞ்சேன்.
என்னடி
நான் மாறாப்பு எடுத்துருச்சா எடுத்து மேல போட.
என்ன கூ என்னடி கூட்டி அந்த அடிக்கிற ரொம்ப அதிசயமா?
என்ன பொம்பளைன்னா மாறாப்பு போடு.
உனக்கு இருக்கு நிக்குது, எனக்கு பாருடி அப்படியே பைபாஸ் ரோடு மாதிரி.
ஆத்தி என்ன இப்படி இருக்கு?
உனக்கும் பைபாஸ் மாதிரி தான் இருந்துச்சு, சிக்னலை வச்சுட்டேன்.
சரி ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன் போ.
இங்கிட்டு பார்த்தா
ஏன் நிஜமாவே நீ சேவ் பண்ண பார்த்தா அந்த வேஷம் போட்டிருக்கியோ?
மூணு மாசத்துக்கு சேவிங் பண்ண மாட்டேன், தாடியோட தான் எடுத்து மூக்காய் போட போறேன்.
ஐயோ கருமத்தை.
கல்யாணம் முடிஞ்ச உடனே சேவிங் பண்றது. ஆமா ஆமா.
அப்படியா? சரி.
ஏய், உனக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு ஆகலையா?
எனக்கெல்லாம் கல்யாணம் ஆயிருச்சுடி.
எனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, ரெண்டு புருஷன்.
எப்ப? என்ன சொல்ற?
ஆமா,
நான்லாம் ஒரு புருஷனோட வாழ முடியாம ஊர் ஊருக்கு பைய தூக்கிட்டு திர்றேன்.
போன வருஷம்லாம் பதினஞ்சு பதினெட்டு சொன்னேன், இன்னைக்கு ஏன் ரெண்டு சொன்னேன்னு கேளுவே.
என்ன சொல்ற? ஆ
அவனுக்கு நீர் கடுப்பு. என்னை எங்க எங்க தெரியுமா பொண்ணு கேட்டாங்க?
எங்க கேட்டாங்க?